ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என் கவலை முடிந்து விட்டது தங்கமே. என் வேதனைகள் தீர்ந்து விட்டது என் செல்லமே. தாயே, உங்கள் கவலையும் உங்கள் வேதனையும் தீர்ந்துவிட்டால் போதுமா? என் கவலை தீர வேண்டாமா? என் வேதனை தீர வேண்டாமா? எனக்கான நல்லது நடக்க வேண்டாமா என்று குமுறுகிறாயா? அன்பு பிள்ளையே, என் வேதனை எதனால் தொடங்கியது? எனக்கு நிம்மதி இல்லாமல் ஏன் இருந்தது? உன்னை பார்த்துத்தானே, உன் வேதனைகளை பார்த்துத்தானே. நீ கண்ணீர் விட்டு கதறி அழும்போது நான் சந்தோஷமாக இருப்பேனா? என் வேதனைகளே உன்னை பற்றியதுதானே. அப்போது என் வேதனை தீர்ந்தது, என் கவலை முடிந்தது என்று நான் சொன்னால் அதன் அர்த்தத்தை உன்னால் புரிய முடியவில்லையா என் பிள்ளையே? காலங்கள் உனக்கு அதிகமான பாடங்களை கற்பித்து கொடுத்திருக்கிறது கண்மணியே. எதையும் எளிதில் உன்னால் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட வழிகளை பதிக்கப்பட்டிருக்கிறது உன் வாழ்க்கையில். வேதனை என்றால் என்ன என்பதை பற்றி உன்னிடத்தில்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உதவும் நோக்கம் கொண்ட உனக்கு, இரக்க குணம் கொண்ட உனக்கு, ஒருவருக்கு ஒன்று என்றால் துடித்து போகும் உன் மனதிற்கு எதற்காக இத்தனை வேதனைகளை அள்ளி கொடுத்தது இந்த பிரபஞ்சம்? ஏன் உன்னுடைய கண்களில் இருக்கும் கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு கை கூட வரவில்லாமல் எட்டி நின்று வேடிக்கை பார்த்தது? இந்த உலகத்தில் நடிக்கத் தெரிந்தவர்களுக்குத்தான் வாழ்க்கை. நடிக்கத் தெரியாதவர்கள் படுகுழியில் விழ வேண்டியதாகத்தான் இருக்கிறது. நடிக்கத் தெரிந்தவர்களை சுற்றி பல பேர் இருப்பார்கள். நடிக்கத் தெரியாதவர்கள் கூட ஒருவருமே இருப்பதில்லை. அப்படி காலங்கள் மாறிவிட்டது பிள்ளையே. யாரிடமும் நடிக்கத் தெரியாத உனக்கு, மனதில் பட்டதை பேசும் உனக்கு, நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் உனக்கு, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்கொரு கோடு போட்டு அந்த கட்டத்திற்குள் வாழும் உனக்கு நியாயமற்றதுதான் கிடைக்கிறது, நியாயமில்லாததுதான் வந்து சேர்கிறது. இப்படி இருந்தால் உன் வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக மாறும்?
உனக்கானது கை கெட்டும் தூரத்தில் இருந்தாலும் அதை எட்டிக்கூட பிடிக்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய் கண்களால் பார்த்து கொண்டு. எனக்கு அது கிடைக்காதா? அது கிடைப்பதற்கு என்னிடம் தகுதி இல்லையா? ஏன் அது எனக்கு கிடைக்கவில்லை? என்னிடம் தகுதி என்ன இல்லாமல் போயிற்று? எந்த தகுதியுமே இல்லாதவனெல்லாம் அதை பெறும்போது தகுதி இருக்கும் எனக்கு ஏன் அது கிடைக்காமல் போனது என்று துடித்துக் கொண்டிருக்கும் உன் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கப் போகிறது. எல்லாமே இழந்து விட்டேனே, இனி இழப்பதற்கு எதுவுமே இல்லையே, பெறுவதற்கும் எதுவுமே இல்லையே என்று துடித்துக் கொண்டிருக்கும் உனக்கு கிடைக்கப் போகிறது. தங்கமே, அனாதையாக நிற்கும் நீ இருளுக்குள் கண்களை கட்டிவிட்டது போல துடித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது கண்ணே. மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் வாழ்க்கையில் அந்தரத்தில் இருக்கும் உனக்கு மேலோங்கிய ஒரு காரியம் நடக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அளவு கடந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நீ அடையப் போகிறாய். உனக்கு கிடைக்கப் போகும் அது உன் வாழ்க்கைக்கு ஆரம்பமாக இருக்கப் போகிறது. அதனால்தான் நான் இன்று நிம்மதி அடைகிறேன், நிம்மதியாக பெருமூச்சு விடுகிறேன். என் பிள்ளையின் கஷ்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது என்ற நிம்மதி பெற்றுவிட்டேன். இனி எனக்கு கவலை இல்லை. உனக்கு அரவணைக்கும் கை ஒன்று வரப்போகிறது. உன் கண்ணீரை துடைக்க ஒரு கை வரப்போகிறது. எட்டி பிடிக்க முடியாததை கண்களால் பார்த்து தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு அதை பிடுங்கி உன் கைகளில் கொடுக்க ஒரு கை வரப்போகிறது. அரவணைத்துக் கொண்டு அனைத்தையும் உனக்கு செய்து கொடுக்க ஒரு கை வரப்போகிறது. சந்தோஷமாக இரு. நடப்பதெல்லாம் இனி நல்லதே நடக்கும். அதற்கு முன்னால் உன் தாய் உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. காரணமில்லாமல் எதையும் நான் சொல்ல மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.